என்னடா ஏதாவது குக்கிங் சேனல் வந்துருப்பான்னு பார்க்காத, இல்லை மிஸ்ஸு குக்கிங் ஏதாவது செய்கிறாங்களான்னு பார்க்காத. இது என்ன நான் உனக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து வாட்டரை வந்து நல்லா பாயில் பண்ணிக்கிறேன். தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வைக்கிறேன். ஓகேவா? இந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து நான் ஒரு எக்கு போடுறேன். ஓகே, இந்த கொதிக்கிற தண்ணியில் எக்கு போடுறேன். எக்கு என்ன ஆகும்? எக்கு அப்படியே உடைச்சா எப்படி இருக்கும்? உள்ளே வந்து ஒரே குழ குழன்னு இருக்கும் இல்லையா? சாஃப்டாக லிக்விடாக அப்படி இருக்கும் இல்லையா? இப்போது இதே முட்டையை வந்து நான் வேக வைக்கிறேன். என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். தண்ணி பயங்கரமாக ஆவி அடிக்குது. இப்போ இதே தண்ணியில் வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா ஒரு பொட்டேட்டோ போடுறேன், உருளைக்கிழங்கு போடுறேன். ஓகேவா? ஸோ உருளைக்கிழங்கு வந்து வேக வைக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்? ரொம்ப ஹார்டாக இருக்கும் இல்லையா? என்னடா மிஸ்ஸு வந்து சயின்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் எதாவது பண்ண போகிறாங்களான்னு நினைக்கிறியா? அதுவும் இல்லை. ஓகேவா? என்னன்னு பார்க்கலாம். இப்போ மறுபடியும் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இதில் நான் இப்போ வந்து டீ தூள் ஆட் பண்ண போகிறேன். ஓகேவா? நான் இப்போ இதில் வந்து டீ தூள் ஆட் பண்ண போகிறேன். என்ன ஆகும் இப்போது? இந்த எதுவுமே இல்லாமல் இருக்கிற தண்ணி வந்து பிளெயின் வாட்டர் வந்து என்ன ஆகுது பார்க்கலாமா? என்ன ஆகுதுன்னு அந்த டீயோட எசன்ஸ் ஃபுல்லாக அந்த தண்ணியில் இறங்கிடுச்சு. அதோட மனம் வந்து அப்படி வீசுது. ஓகேவா? இது நான் கொதிக்க வச்சிருந்த அந்த தண்ணியோட குணத்தையே மாற்றி இருக்கு. Okay, it was just a plain water, வெறும் ஒரு சுடு தண்ணியாக இருந்தது. அதில் இப்போ நான் அந்த டீ தூளை போட்டோன்னே அந்த கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு, அதோட ஃப்ளேவர் சேஞ்ச் ஆயிடுச்சு, அது வாசனையாக இருக்குது. இப்போ நான் இதில் டீ குடிக்க போகிறேன். இப்போ நம்ம எக்கு என்னாச்சுன்னு பார்க்கலாம். இப்போ நல்லா ஹார்டாக இருக்குது. ஓகேவா? இதை ஓப்பன் பண்ணால் எப்படி இருக்கும் உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஸோ முட்டையை தோல் உரிச்சாச்சு. ஸோ அது ஃபுல்லாக அதோட தன்மையே மாறி போச்சு இல்லையா? அந்த எக்கோட தன்மையே மாறி போச்சு. யாரும் இந்த முட்டையை என்ன பண்ணீங்க அப்படின்னு கமெண்ட்ல கேட்காதீங்க, நான் சாப்பிட போகிறேன். நெக்ஸ்ட் இந்த உருளைக்கிழங்கு என்ன ஆச்சுன்னு பார்க்கலாம். அவ்வளோ ஆடாக அந்த உருளைக்கிழங்கு வந்து பார்த்தா ஈஸியாக என்னால் கட் பண்ண முடியுது. அதோட தன்மை மாறி போச்சு. அந்த உருளைக்கிழங்கு ஹார்டாக இருந்த அந்த உருளைக்கிழங்கு வந்து ரொம்ப சாஃப்டாக ஆயிடுச்சு. ஆனால் இந்த டீ தூள் மட்டும்தான் தன்னுடைய தன்மையை மாற்றிக்காம என்ன பண்ணுச்சு? அந்த தண்ணியவே மாத்திருச்சு. தான் இருந்த அந்த தண்ணீரையே மாத்திருச்சு.
இந்த மூணு பொருளுக்கும் பிரச்சனை ஒன்று தான், அது அந்த கொதிக்கிற தண்ணி. ஆனால் அதுக்கு ஒன்று ஒன்று கொடுத்த ரியாக்ஷன் வேறு இல்லையா?
நம்ம வாழ்க்கையும் அப்படி தான் இல்லையா? டிஃப்ரெண்ட் சேலஞ்சஸ் இருக்கும் இல்லையா? ஆனால் அந்த தொல்லைங்களுக்கெல்லாம் நாம் எப்படி ரியாக்ட் பண்ணுறோன்றது ரொம்பவே முக்கியம். நம்ம இதயத்தை உருளைக்கிழங்கு மாதிரி மென்மையாகவும் மாற்றாமல், அந்த முட்டை மாதிரி நம்ம இதயத்தை கடினமாகவும் மாற்றாமல், அந்த டீ தூளை போல் நம்ம சுற்றி உள்ளதை நாம் மாற்றிக்கிட்டா நமக்குள்ளே இருக்க சக்தி மூலமாக அதை செய்யலாம். அப்படி செஞ்சோன்னா நம்ம வாழ்க்கை இனிமையாக இருக்கும். வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரியலன்ட்டு இல்லாமல் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். சுச்சுவேஷனுக்காக நாம் மாறக்கூடாது, சுச்சுவேஷனை நாம் மாற்றிடணும். இது நீங்கள் மட்டும் பார்க்காம குழப்பத்தில் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.